இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. சிவப்பு அவல் யூஸ் பண்ணி வடையும் ஜவ்வரிசி பாயாசங்க. vadai ஒரு டம்ளர் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கிட்டால் பத்து டு பன்னெண்டு vadai வருங்க. ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு உப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கால் மணி நேரம் வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஆனியன்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. கால் மணி நேரம் கழித்து நம்ம ஊற வச்சுருக்கிற அவலை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழை, மல்லித்தழையெல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படுங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டு விட்டு, அதாவது மாவு கன்சிஸ்டன்சி வந்துட்டு நம்மளுக்கு உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி போடுற மாதிரி லைட்டாக அந்த கையில் வத வதன்னு பருப்பு vadai செஞ்சோம்னா எப்படி கன்சிஸ்டன்சியோ அதே மாதிரி நீங்கள் தட்டி வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதி மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான sivappu aval vadai ரெடிங்க. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாங்க. ஜவ்வரிசி பாயாசத்தோட சூப்பராக இருக்கும். ஜவ்வரிசி பாயாசத்துக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. Three to four minutes medium ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படியே சைடில் ஜவ்வரிசியை வேக வைக்கிறக்காக ஆறு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கிட்டுங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா கை பொறுக்கிற சூடு வந்து லைட்டாக உப்பி வரும். நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் ஜவ்வரிசி சேர்த்துருங்க. இருபது நிமிஷத்தில் நல்லா ஜவ்வரிசி வெந்து வந்துடும். நான் ஸ்வீட்னஸ்க்கு வந்துட்டு பனங்கல்கண்டு ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு ஒரு டம்ளர் பனங்கல்கண்டை வந்து மிக்சியில் அடித்து பவுடராக சேர்த்திக்கோங்க. நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை, ஒரு கப் தேங்காய் திருவல், காய்ச்சி வச்சுருக்கிற பால் சேர்த்துனிங்கன்னா சூப்பரான javarisi payasam ரெடிங்க.